ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ஏன்னா துளாராசி நேயர்களுக்கு எல்லா கஷ்டங்களும் தீர்ந்துடுச்சு, இனி எல்லாமே நல்லது தான் நடக்க போகுது அப்படின்னு ஒவ்வொரு ஜோதிடர்களும் பதிவுகள் கொடுத்துக்கிட்டே இருந்தாலுமே கூட இன்னும் அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படலை அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒரு விஷயம். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா கிரகங்களும் உங்களுக்கு சரியான பலன்களை கொடுக்கறது கிடையாது. அதே போல் எந்த ஒரு கிரகம் நல்லது செய்யும்னு சொல்கிறோமோ அந்த ஒரு கிரகத்தை மட்டும் வச்சு பார்க்கவும் கூடாது. இது மாதிரி இல்லாமல் மாதம் மாதம் ஏற்படக்கூடிய கிரகங்களுடைய மாற்றங்கள் வேறு இருக்குது. ஸோ இப்படி எல்லாம் சேர்ந்து தான் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போகுது. ஸோ கோச்சார ரீதியாக இப்போ மீனத்தில் வக்ர நிலை அடையக்கூடிய சனீஸ்வர பகவானால் உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுதா, அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகுதா, வாய்ப்புகளை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாரா, சனி கொடுக்க எவர் தடுப்பார் அப்படிங்கிற மாதிரி இப்போ சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க இருக்காரா அப்படின்றத எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இன்கேஸ் சனி பகவான் உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுக்க இருக்கிறாரு அப்படின்ற பட்சத்தில் இந்த வீடியோவை எங்கேயுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாமல் முழுமையாக பாருங்கள், நம்பிக்கையோடு பாருங்கள். ஏன்னா உங்களுக்கு நல்லது செய்ய அவர் ஆரம்பிச்சிட்டாரு, அவருடைய பார்வை உங்கள் மேலே பட ஆரம்பிச்சிருச்சு, அதுவும் நல்ல விதமாக பட ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கும் பொழுது அதை தடுக்கிறதுக்கு யாருமே இல்லை அப்படிங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ இந்த பதிவு துளாராசி நேயர்களுக்காக தான். வீடியோ ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இந்த காலகட்டங்களில் சனியினுடைய வக்ர காலங்கள் எப்படி இருக்குது, என்ன மாதிரியான மாற்றங்கள் உங்களுக்கு கொடுக்க போகுது அப்படின்றதெல்லாம் தொடர்ந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2025ஆம் வருடமே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான வருடம் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வருடாந்திர கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகுகேது பயிற்சி அப்படின்னு எல்லாமே இந்த மாதத்தில் நடந்து முடிஞ்சிடுச்சுங்க. ஸோ இனி பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து மாத கிரகங்களுடைய மாற்றங்களை வைத்து மட்டும்தான் பலன்கள் மாறுபாடு அடையும். இதில் ஒரு முக்கியமாக ஒரு மாற்றம் இருக்குது அப்படின்னா அது இந்த கிரகங்களுடைய வக்ர நிலை அடையக்கூடிய நேரமாக தான். இப்போது சனி பகவான் வக்ரத்தை ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ வக்ர நிலை அப்படிங்கிறது வேறு ஒன்றும் கிடையாது, பின்னோக்கி போகிறது தாங்க. இப்போ கோச்சாரத்தில் மீன ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் 13/7/2025 அன்னியிலிருந்து 27/11/2025 வரைக்குமே வக்ரகதியில் தான் இருக்க போகிறாரு. அதில் முதல்ல 13/7/2025லேருந்து 3/10/2025 வரைக்குமே தன்னுடைய சுய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திரட்டாதியில் பயணத்தை செய்கிறாருங்க. அடுத்து 4/10/2025லேருந்து 27/11/2025 வரைக்குமே பூரட்டாதி நட்சத்திரத்தில் தான் வக்ரகதியை ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்படி சனி பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சுய நட்சத்திர சாரத்தில் வக்ரம் அடையும் பொழுது நாட்டிலையும் பெரும்பாலும் நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இப்போ குறிப்பாக நம்ம துளாராசினியர்களுக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு தான் தெரிஞ்சுக்க போகிறோம். ராசி மண்டலத்தில் ஏழாவதாக இருக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும்.
ஏன்னா இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சான்ஸ் அப்படிதான். ஏன்னா இந்த காலத்தில் துளாராசிக்காரர்களுக்கு கையில் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காரியமுமே வந்து வெற்றியில் தான் போய் முடியும். ஸோ நீங்கள் எது வேணால் ஆரம்பிக்கலாம், தொழில் ஆரம்பிக்கலாம், இல்லைன்னா வந்து வேறு ஏதாவது வீடு கட்டணும்னு நினைக்கிறீங்களா, என்ன விஷயத்துக்காக நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களோ அது கண்டிப்பாக வெற்றியில் தான் போய் முடியும். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. அதாவது சொல்லப்போனால் முயற்சிக்கு தடைகள் எதுவும் கொடுக்காம நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா போதும், சனி பகவானும் உங்களுக்கு வாரி வழங்க தயாராக இருக்கிறார் அப்படி தான் சொல்லணுங்க. முயற்சிக்கு ஏற்ற பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்டம் எப்போதும் உங்கள் பக்கம்தான் துணையாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்படவே தேவையில்ல. அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். நிதி சார்ந்த விவகாரத்தில் எதிர்பாராத ஆதாயங்களானது கிடைக்கும். கண்டிப்பாக உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, பயப்படாதீங்க. அதே போல் வியாபாரத்துலேயும் அப்படி தான் முன்னேற்றம் அடைவதற்கான நிறைய வாய்ப்புகளானது உங்களுக்கு வந்து கிடைக்கும். என்னென்ன வழிகளை நீங்கள் முன்னேற்றம் அடையலாம் அப்படிங்கிறத இந்த டைமில் நீங்கள் சிந்தித்து செயல்படுங்க. ஆனால் முதலீடுகளில் மட்டும் கவனமாக இருக்கணும். எப்போ செய்கிறோம், என்ன செய்கிறோம் அப்படின்றதெல்லாம் நிச்சயமாக நம்ம பார்த்து தான் செய்யணும். ஆன்மீகத்தில் இந்த டைமில் உங்களுக்கு நாட்டம் அதிகமாகவே இருக்கும். ஸோ எங்கேயாவது வெளியில் போகலாம், வேறு ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லைன்னா ஃபேமிலியோடு வந்து ட்ரிப்பு கூட போகலாம். இந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். அதே போல் தான் குடும்ப உறுப்பினர்களோடு நீங்கள் சந்தோஷமாக உங்களுடைய நேரத்தை வந்து கழிக்கிறதுக்கான நேரமும் வந்து இதுதான். இது நாள் வரைக்குமே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் குழப்பம் அப்படின்றது நீடித்துட்டு தான் இருந்திருக்கும். அந்த குழப்பத்துக்கான தீர்வை நீங்கள் இப்போ வந்து கண்டுபிடிக்க போகிறீங்க. ஸோ ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் அப்படின்றது கண்டிப்பாக இருக்கும். அது ஏதாவது ஒரு வகையில் துளாராசினியர்களுக்கு மன அழுத்தம் அப்படின்றது இருந்துகிட்டே தான் இருக்கும். ஒருவேளை இந்த மாதிரி மன அழுத்தத்தோடு நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா அதெல்லாம் குறைக்கிறதுக்கு தியானம் செய்யுங்க, யோகா செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்சமான விஷயம் எது வேணாலும் செய்யலாம். இல்லை எனக்கு காமெடி பார்க்க பிடிக்கும் அப்படின்றவங்க, இல்லை எனக்கு வந்து ஏதாவது ஒர்க் பண்ணால் வந்து ஸ்ட்ரெஸ் வந்து குறைஞ்சிடும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, யார் வேணால் அவங்கவுங்களுடைய குணாதிசயங்கள் அவங்கவுங்களுக்கு பிடிச்சமான விஷயத்தை செய்யும் பொழுது கண்டிப்பாக அதில் இருக்கக்கூடிய மன அழுத்தம் குறையதான் செய்யும். அது மாதிரி இந்த துளாராசினியர்கள்லாம் வந்து செய்யுங்க. மேலும் புதுசாக சொத்துக்கள் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அந்த டைமில் வந்து இருக்குது. இருந்தாலுமே கூட சொத்து சார்ந்த முதலீடுகளில் கொஞ்சம் எச்சரிக்கையாக தான் இருக்கணும். நீங்கள் எதுவும் செய்கிறீங்க அப்படின்னா கூட கவனமாக செய்யுங்க. சரியாக இருக்கா அப்படின்றத மறக்காமல் ஒரு முறைக்கு பல முறை வந்து சரி பார்த்துக்கோங்க. எல்லாம் உங்களை சுற்றி நல்லபடியாக நடக்குதா அப்படின்றதையும் நீங்கள் வந்து கவனிச்சிக்கிட்டே தான் இருக்கணும். ஏன்னா துளாராசிக்கு பார்த்தீங்கன்னா 4, 5 இதுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் கோச்சாரத்தில் இப்போ சுய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய உத்திரட்டாதியில் தான் பயணத்தை வந்து ஆரம்பிச்சிருக்காரு. ஸோ இந்த ஒரு வக்ரகதி அடையக்கூடிய காலகட்டங்களில் தொழிலில் இருக்கக்கூடிய நெருக்கடியான சூழ்நிலைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்கும். இனி வந்து உங்களுக்கு யாருமே வந்து நெருக்கடி கொடுக்கவே மாட்டாங்க. அதில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் வந்து ஸ்மூத்தாகவே வந்து ஹேண்டில் பண்ணலாம். வியாபாரத்திலும் சரி, வருமானத்திலும் சரி, எந்த ஒரு தடைகளும் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்காது. இனி உங்களுக்கு எல்லாமே வந்து சேர ஆரம்பிச்சிடும். ஸோ வியாபாரமும் நல்லபடியாக நடக்கும், வருமானமும் கண்டிப்பாக உங்கள் கைக்கு வந்துட்டே தான் இருக்கும். வாழ்க்கையை ஒரு சிறப்பாக வந்து நடத்தணும் அப்படின்னா அதுக்கு என்னென்ன விஷயங்கள் தேவையாக இருக்கோ அது எல்லாத்தையுமே இந்த டைமில் நீங்கள் சரி பண்ணிடுவீங்க. அதாவது சொல்லப்போனால் அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் என்ன தேவையோ அது உங்களை தேடி ஆட்டோமேட்டிக்காக வந்து வருங்க. அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு காலம்தான். சனி பகவான் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு ஆசைகளை தான் வந்து கொடுத்துட்ருக்காரு. அதோடு கல்வியில் இருக்கக்கூடிய தடை, உற்றார் உறவினர்கள்ட்ட இருக்கக்கூடிய பகை, டென்ஷன் இது எல்லாமே இந்த டைமில் வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, எந்த ஒரு பழியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பிரச்சனையில் உங்களுடைய பேர் கெட்டு போயிருந்தாலும் சரி, எல்லாமே பார்த்தீங்கன்னா அதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் அந்த சுவடே இல்லாமல் வந்து காணாமல் போகும். அந்த அளவுக்கு வந்து நல்ல ஒரு மாற்றங்கள் உறுதியாக கிடைக்கும்னு சொல்லலாம். ஆனால் அரசு வேலைக்காக முயற்சி செய்யக்கூடிய துளாராசி நேயர்களே, இது வந்து உங்களுக்கு ஒரு அற்புதமான நேரம். ஏன்னா நீங்கள் எதிர்பார்த்த வேலை உங்களுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்க போகுது. ஸோ துலாம் ராசி நேயர்கள் யாராவது அரசு வேலைக்கு முயற்சி செய்துட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை மனதார பிரார்த்தனையும் செய்துக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு கைகூடி வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. மேலும் 4/10/2025 27/11/2025 வரைக்குமே குருவினுடைய நட்சத்திரம்னு சொல்லக்கூடிய பூரட்டாதியில் சனி பகவான் வக்ரகதியில் வந்து இருக்க போகிறாரு. ஸோ இந்த டைம் எப்படி இருக்கும்? கண்டிப்பாக உங்களுடைய கடன்கள் அனைத்தும் அடைக்கப்படும் அப்படின்னே சொல்லலாம். அதாவது 11வது மாதம், இந்த வருடத்தினுடைய 11வது மாதம் முடியறதுக்குள்ளேயே உங்களுக்கு பெரும்பான்மையான கடன்கள் அடைக்கப்படுங்க. நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு மாற்றங்களை கொடுக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நீங்களே வந்து கண்கூட வந்து பார்ப்பீங்க. இவ்வளோ நாளாக தொடர்ந்துட்டு இருந்த பிரச்சனை இவ்வளோ சீக்கிரமாக முடிஞ்சிருச்சு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு மிகப்பெரிய ஆச்சரியங்கள் கூட வந்து கிடைக்கும். இடமாற்றத்தால் ஏற்படக்கூடிய சங்கடங்கள் வந்து மாற ஆரம்பிக்கும். வழக்குகளால் இருந்துட்டு இருந்த பிரச்சனைகள் வந்து தீர ஆரம்பிக்கும். எல்லாமே சிறப்பாக இருக்கும். நீங்கள் தலைமறைவாக வாழ்ந்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட இப்போ வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் துளாராசியை உடையவங்க பெரியவங்க யாராவது முதியோர் இல்லம் வரைக்கும் போயிட்டோம், இனி வந்து எங்கள் வீட்டுக்கு போக முடியுமா அப்படின்லாம் நீங்கள் வந்து கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இப்போ நீங்கள் கண்டிப்பாக வீடு திரும்புவீங்க. வீடு, வாகனம், தொழில், கடனால் ஏற்பட்ட மனக்கவலை இப்படி எல்லாமே வந்து குறைய போகுது. ஸோ கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கெல்லாம் கல்வியில் நாட்டங்கள் பார்த்திங்கன்னா அதிகமாகும். புதுசாக சொத்து வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள் வரும். முயற்சிகள் வந்து ஏற்படும். அந்த முயற்சியில் ஏதாவது தடைகளை இவ்வளோ நாளாக நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட அந்த தடைகள் எல்லாமே வந்து விலக ஆரம்பிக்குங்க. வீடு கட்டக்கூடிய பணி இனி வந்து நீங்கள் செய்வீங்க. உங்களுக்கு அந்த எண்ணம் வந்துடும், வீடு கட்டணும், வீடு கட்டுறதுக்கான முயற்சிகளை நம்ம இறங்கணும் அப்படின்ற மாதிரி அதுக்கான எண்ணங்கள் உருவாக ஆரம்பிச்சிடும். ஸோ பிரிந்து இருக்கக்கூடிய தம்பதிகள் கண்டிப்பாக துளாராசி நேயர்கள் யாராக இருந்தாலுமே கூட, எந்த வயதினராக இருந்தாலுமே கூட இனி வந்து சேர்ந்து வாழ வரத்துக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து சனி பகவான் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் கொடுக்க இருக்கிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த சனி வக்ரம் அடைந்து இருக்கக்கூடிய 138 நாட்களில் இது மாதிரி நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்களை துலாம் ராசினியர்கள் வந்து சந்திக்க போகிறீங்க.
மேலும் இந்த நாட்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்க லக்ஷ்மி நரசிம்மரை தொடர்ந்து வழிபாடு செய்துட்டு வாங்க, நல்லதே நடக்கும். இந்த பதிவு பார்த்திங்கன்னா துலாம் ராசி நேயர்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப வந்து பயனளிக்கக்கூடிய வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தினம்தோறுமே நம்ம பதிவேற்றம் செய்துட்டு தான் இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை பார்த்ததே இல்லை அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய தகவல்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். கூடவே நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எளிமையான பரிகாரத்தையும் தொடர்ந்து செய்து பயன்பெறுங்க. மீண்டும் மற்றும் ஒரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்.